முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, எச்சரிக்கையான வாக்கை உன்னிடம் கூற வந்திருக்கின்றேன். நாளைய விடியலில் இவரிடம் ஏடா குடமாக பேசிக்கொண்டு மாட்டிக்கொள்ளாதே. கவனமாக இரு தங்கமே. நீ உன்னை அறியாமல் செய்யப்படும் தவறு மற்றவர்கள் அதை குற்றமாக கூறி உன்னை தண்டித்தாலும் காலத்திற்கு தெரியும் உன்னுடைய நேர்மையும் உண்மையும் எதற்கும். அதனால் கலங்காதே தங்கமே. அறியாமல் செய்த பிழைக்கு இறைவனிடம் மன்னிப்பு உண்டு. அந்த காலத்திற்கும் மன்னிப்பு உண்டு. நீ என்னை வணங்கினால் அதிலிருந்து கற்றுக்கொள்ளும் பாடங்களை நான் உன்னுடைய வாழ்க்கையில் காட்டுவேன். அறியாமல் செய்து இருந்தாலும் அறிந்தே செய்து இருந்தாலும் தவறை திருத்தி மன்னிப்பு கேட்டு மறு வாழ்வு வேண்டுமானால் நிச்சயமாக நான் தருவேன் தங்கமே. இதை உன்னுடைய மனதில் பதிந்து வை. உன் வாழ்க்கை அந்த அருளின் வழியில் வழியோடு முன்னேறும். ஆனால் என்னுடைய பிள்ளைக்கு வாய்தான் கொஞ்சம் அதிகம் என்பார்கள். அதனால் யாரிடமும் ஏதாவது ஏடாகுடாமாக பேசி விடாதே தங்கமே. எதை செய்யும் முன்பும் எதை சொல்லும் முன்பும் நன்றாக யோசித்து சிந்தித்து செய். நிச்சயம் அப்போதுதான் உனக்கென்று ஒரு மதிப்பு இருக்கும். எது வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகலாம் என்று ஒரு நாளும் பேசி விடாதே தங்கமே. அப்படி பேசினால் ஒரு கட்டத்தில் பிரச்சனைகள் தான் வந்து முட்டும். அந்த பிரச்சனைகள் உன்னுடைய வாயால் அதிகமாக வந்து சேர்ந்துவிடும் தங்கமே. அதனால் யாரிடமும் எப்போது பேசும் பொழுதும் கவனமாக பேசு, கவனமாக நடந்து கொள். அதைத்தான் உன் முருகனப்பா உன்னிடம் திரும்ப திரும்ப கூறுகின்றேன் தங்கமே. அளவுக்கு மேல் அதிகமாக அன்பு வைப்பது கூட ஒரு வகையில் ஆபத்து என்று உன்னிடம் நான் பலமுறை கூறுகின்றேன். அதிலும் என்னுடைய பேச்சுக்கு நீ இடம் கொடுக்கவில்லை. அளவுக்கு மீறி ஒருவரின் மீது அன்பு வைத்துவிட்டு அவர் இல்லாத போது அவர்களை தேடி தேடி அலைந்து கண்கள் சிவந்து அழுது கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. இது எல்லாம் நமக்கு தேவையா? நீயே சொல். நமக்கென்று ஒரு வாழ்க்கை இறைவன் கொடுத்திருக்கின்றான். அந்த வாழ்க்கையில் நாம் எந்த அளவிற்கு சந்தோஷமாக இருக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும். சந்தோஷத்தை வாழத்தான் இறைவன் நமக்கென்று ஒரு வாழ்க்கை கொடுத்து இருக்கின்றான்.
அந்த சந்தோஷத்தை அனுபவி தங்கமே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் அல்லவா? யாரிடமும் எதையும் வெளிப்படையாக பேசிவிடாதே. கஷ்டம் என்று வரும்பொழுது உனக்கு யார் உதவ முன் வருகின்றார்களோ அவர்களோ உன் உண்மையான உறவு. நீ துன்பத்தில் இருந்தாலும் சில பேர் சிரித்து கொண்டு இருப்பார்கள். அவர்களிடம் இருந்து நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் தங்கமே. யாராவது உன்னிடம் இனிமையாக பேசினால் நீ அவர்களிடம் பாசமாகி விடுகிறாய். ஆனால் நினைவில் கொள் தங்கமே, எல்லோரும் நீ நினைப்பது மாட்டார்கள்.
இருக்க.
உலகத்தில் சுயநலம் நிறைய உள்ளது. அதனால் உனக்கு கிடைத்ததில் மகிழ்ச்சியாக இரு. அன்பு தராதவர்களை நினைத்து ஏங்க வேண்டாம். வற்புறுத்தி பெறும் அன்பு துன்பத்தையே தரும். ஆனால் நீ என்னிடம் செலுத்தும் அன்பு ஆசீர்வாதமாக பல மடங்காய் உன்னிடம் திரும்பும் தங்கமே. நான் மட்டுமே உண்மையான உறவு. உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் சொல். யாரிடமும் சொல்லி மாட்டிக்கொள்ளாதே. கவனமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.